இப்போது நடைப்பயிற்சியெல்லாம் போகிறாங்களே, அதாவது நடக்கிறது எப்படிங்கிறதே மனுஷங்களுக்கு இன்னும் தெரில. இன்னும் மனுஷங்க மனுஷங்களை ஆகலைங்கிறது தான் அதோட அடிப்படை. நம்மளாம் இன்னும் மனிதர்களாக ஆகலை, குரங்குலேருந்து மாறினாங்கன்னு சொன்னால் இன்னும் மாறி முடிக்கலை. அதுதான் நமக்கு நடக்கிறதுக்கே தெரில. அகலக்கால் வச்சு நடக்கிறது, சார்லி சாப்ளின் மாதிரி பக்கவாட்டில் பெருவிரல் தசையில் அந்த மாதிரி நடக்கிறது, எப்படி நான் வேகமாக கையை அகலமாக வீசிக்கிட்டு நடக்கிறது, அது மாதிரி நடக்கக்கூடாது, ஷார்ட்டாக நடக்கணும். அப்போ இதெல்லாம் எப்படி கற்றுக்கிறது அப்படின்னா, தினமும் நீங்கள் காலையில் நடைப்பயிற்சி செய்வதால் நடக்கிறத கற்றுக்க முடியாது. சும்மா எந்த வித காரணமும் இல்லாமல் நீங்கள் நடந்து போகிறீங்க, அப்போ எப்படி உங்களால் அதை கற்றுக்க முடியும்? எப்படி நடப்பது என்பது மனிதர்களுக்கு தெரியல. அவன் நீங்கள் நடக்கிறதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் காலையில் எழுந்துச்சி 2 கிலோமீட்டர் நடந்தா என்ன, 5 கிலோமீட்டர் நடந்தா என்ன, அதில் நீங்கள் கற்றுக்க முடியாது. நடப்பது எப்படி என்று கற்றுக்க முடியாது. ஏன்னா அது நடக்க தெரியாமல் தான் மூட்டு வலியெல்லாம் வரக்கு ஒரு காரணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு தேவைக்காக நடக்கணும். இப்போ நீங்கள் பேச கற்றுக்கணும் அப்படின்னா சும்மா போய் ஒருத்தர்கிட்ட போய் காலைல நடைபயிற்சி செய்கிற மாதிரி சும்மா போய் பேசுகிறதுல நீங்கள் என்ன கற்றுக்க போகிறீங்க? எதையுமே கற்றுக்க முடியாது. ஆனால் ஒரு தேவைக்காக ஒருத்தர்கிட்ட போய் பேசும்போது நமக்கு அந்த தேவை நிறைவேற வேண்டும் என்பதற்காக நம்ம அவர்கிட்ட ஒழுங்காக பேசுவோம். ஒரு பயம் இருக்கும், நம்ம ஒழுங்காக பேசலைன்னா நம்ம தேவை நிறைவேறாது. அப்போ தான் நீங்கள் பேச கற்றுப்பீங்க. அதுபோல் ஒரு தேவைக்காக நீங்கள் நடக்கணும். சும்மா நடந்து போகிறதுனால நீங்கள் எதையும் கற்றுக்க முடியாது. சும்மா காலையில் எழுந்துச்சி 5 கிலோமீட்டர் நடந்தா என்ன, 10 கிலோமீட்டர் நடந்தா என்ன, அதில் நீங்கள் நடக்க கற்றுக்கொள்ள முடியாது. அப்போ நீங்கள் நடக்கிறத பெருமையாக கூட நினைக்கல, வாக்கிங் போகிறத பெருமையாக நினைப்பீங்க. ஆனால் உங்கள் ஆஃபீஸுக்கு நடந்து போகிறத நீங்கள் பெருமையாக நினைப்பீங்களா? நினைக்க மாட்டீங்க. அப்போது ஒரு தேவைக்காக நடந்து போகணும். உங்கள் ஆஃபீஸுக்கு நடந்து போங்களா பார்ப்போம். காலைல 5 கிலோமீட்டர் நடக்கிறீங்களா வாக்கிங்னு சொல்லிவிட்டு எந்த வித காரணமும் இல்லாமல் உங்கள் ஆஃபீஸுக்கு நீங்கள் நடந்து போங்க. அப்போது உங்களுக்கு வந்து நடக்கிறத தாழ்வாக நினைப்பீங்க. ஒரு பேக்கை முதுகில் போட்டு பேக்கை வச்சுக்கிட்டு கையில் தூக்கிட்டு லஞ்சு பேக்கை தூக்கிட்டு நடப்பீங்களா? நடக்க மாட்டீங்க. அதை பெருமையாக சிறுமையாக நினைப்பீங்க, 4 பேர் சிரிப்பாங்கன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி நம்ம நடக்கிறத கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு தேவைக்காக நடக்கணும். அது வந்து சிறுமையாக நினைக்கிறீங்க, சிரிக்கிறாங்க மற்றவங்க, அதெல்லாம் நீங்கள் உங்களுடைய தவறான கற்பனை. அதெல்லாம் பிரேக் பண்ணணும். பெரும்பாலான மக்கள் நம்ம சரியாக வாழ்ந்தால் சிரிக்க தான் செய்வாங்க. அவங்கள போல் தப்பாக வாழ்ந்தாக்கா பெருமையான ஒரு மக்களுக்கு சந்தோஷம்தான். அதனால் மக்கள் சிரிக்கிறாங்கன்னா நீங்கள் நல்லா வாழ்கிறீங்கன்னு அர்த்தம், சரியாக வாழ்கிறீங்க. பெரும்பாலான மக்கள் சரியாக வாழ்கிறதில்ல. அப்போது ஒரு தேவைக்காக நீங்கள் நடக்கும்போது தான் நடப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்வீர்கள். அகலமாக கால் வச்சு நடக்கக்கூடாது, ஒரு தேவைக்காக நடந்து போங்க. அப்போ நீங்கள் அகலமாக கால் வச்சு நடக்காதீங்க, ஷார்ட்டாக கால் வைங்க. வேகமாக போனால் ஷார்ட்டாக கால் வைக்கணும், வேகமாக ஷார்ட், அதாவது குறுகலாக காலை வச்சு வேகமாக நடக்கணும். வேகத்தை தான் அதிகப்படுத்தணுமே தவிர உங்கள் வேகமாக நடக்கணும்னு உடனே காலை அகலப்படுத்திடக்கூடாது, கைகளை ரொம்ப அகலமாக வீசக்கூடாது. அப்போ அந்த நடையில் அழகு இருக்காது. நம்ம நடக்கிறது மட்டும் கிடையாது, நம்ம நடையில் ஒரு அழகும் இருக்கணும். நம்ம ரசித்து ரசித்து நடக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பயணம் இனிமையாக இருக்கும். கையையும் காலையும் அகலமாக வீசி ஒரு அழகு இல்லாமல் நடக்கும்போது அப்போ நடக்கிறதே பெரும் சுமையாக மாறிவிடும். கஷ்டமாக இருக்கும், நடக்கவே பிடிக்காது, வெறுப்பாக இருக்கும். எப்படா நம்ம போகிற இடம் எப்படா சீக்கிரமாக வரும்னு தான் நினைப்போம். அதனால் நம்ம நடக்கிறத பெருமையாக நினைக்கணும் அப்படின்னா ஒரு தேவைகளுக்காக நடக்கணும். அப்போ தான் நீங்கள் நடக்க கற்றுக்கொள்வீர்கள். நடப்பது எப்படி என்று இன்னும் மனிதர்களுக்கு தெரியாது, தப்பு தப்பாக நடந்துக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் இன்னும் மனிதர்களாக முழுமையடையவில்லை. குரங்குகளாக வாழ்ந்த நாம் இப்போ மனிதர்களாவதற்கான முயற்சியில் நாம் இன்னும் முழுமையடையவில்லை. காரணம், நாம் நடக்கவே இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை. இப்போ தான் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பூமி உருண்டைங்கிறத கண்டுபிடிச்சோம். அப்புறம் வந்து நிறைய மூட நம்பிக்கைகள், கடவுள் இருக்கா இல்லையா, இன்னும் மனிதர்களுக்கு எதை சாப்பிட வேண்டும், சைவமா அசைவமா, காய்கறியா மாமிசமா, எப்படி வாழ வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு, மனிதர்களுக்கு இன்னும் தெரியலை. அப்போ அதெல்லாம் தெரிஞ்சு ஒரு அடிப்படையான விஷயங்களில் மனிதர்கள் குழப்பமில்லாதவர்களாக மாறும்போது தான் மனிதர்கள் முழுமையடைகிறார்கள். மனிதர்கள் குரங்கிலிருந்து மனிதர்களாவதற்கான அந்த முயற்சி முற்று பெறுகிறது, அடிப்படையான முயற்சி முற்று பெறுகிறது என்று அர்த்தம். நாம் இப்போவும் குரங்குகள் தான், எப்போவுமே குரங்கு தான். நம்ம குரங்கிலிருந்து மாறலை, மனிதர்களாக மாறவில்லை. குரங்கு முதலில் விலங்குகளாக இருந்தது. அந்த விலங்கு நிலையிலிருந்து தான் நாம் மனிதர்களாக இருக்குமே தவிர, நாம் இன்றைக்கும் குரங்கு தான், என்றைக்குமே குரங்கு தான்.